He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது சிதன் டைரி, நான் S K. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் மகுடம் சூடியிருக்கிறாங்க. பதிமூணு வருடங்களுக்கு பிறகு பெரிய ஐசிசி கப்பு வந்து இந்திய ரசிகர்களுக்கு ஆரவாரத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். இன்னும் கொண்டாட்டங்கள் போய்கொண்டே இருக்குது. சரி, இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம பேச வந்தது என்ன அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்காவுடைய தோல்விக்கு என்ன காரணம். இதில் முக்கியமாக என்ன பேச வந்தோம்னா, வழக்கமாக சவுத் ஆப்பிரிக்காவோட தோல்விக்கு ரெண்டு காரணத்தை தான் எல்லாரும் பேசுவாங்க. அதை நம்ம பேச போகிறது இல்லை. சரி, இப்போ வழக்கமாக பேசப்படுற காரணம் என்ன? முதல் காரணம் என்ன சொல்லுவாங்க, அந்த கிளாசன் விக்கெட்டை ஹர்திக் பாண்டியா தூக்குனது தான், கிளாசன் அவுட் ஆனது தான் மேட்சோட டேர்னிங் பாயிண்ட்டு, சவுத் ஆப்பிரிக்கா தோக்க காரணம்னு ஒரு ஒரு ரீசன் சொல்லுவாங்க. ரெண்டாவது ரீசன் என்னென்னா, அந்த கடைசி ஓவரில் மில்லரை சூரியகுமார் யாதவ் பறந்து போய் பிடிச்ச அந்த கேட்ச், சிக்ஸு போக விடாமல் பிடிச்ச கேட்ச் வந்து மேட்சோட டேர்னிங் பாயிண்ட். அதனால தான் நம்ம ஜெயிக்க முடிஞ்சிச்சு ஈஸியாக அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இந்த ரெண்டு ரீசனையும் நான் மறுக்கலை, ரொம்பவே முக்கியமான விஷயங்கள் தான். யார் கிளாசன் அவுட்டும் சூரியகுமார் பிடிச்ச கேட்சும் மேட்ச் மாறுறதுக்கு காரணமாக அமைஞ்சது தான், நான் மறுக்கலை. ஆனால் இதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்குங்க. இது வந்து எந்த மீடியாக்கள்லையும் பேசப்படலை, எந்த யூடியூப் சேனல்லையும் பேசப்படலை. ஏன்னா அது மேட்சை வந்து க்ளீனாக கவனித்து பார்த்த ஆட்களுக்கு தான் அது தெரியும். அது என்ன அப்படின்னா, கடைசியில் பதிமூணு பந்துக்கு இருபத்தோரு ரன்கள் தேவைப்படுது சவுத் ஆப்பிரிக்காவோட வெற்றிக்கு. அப்போ ஃபேஸ் பண்ணுறது வந்து புது பேட்ஸ்மேன் மகாராஜா, பவுலிங் போடுறது வந்து பும்ரா. பும்ரா வந்து பதினெட்டாவது ஓவர் லாஸ்ட் பாலை போடுறாப்புல. இன்னும் பத்தொம்போது இருபது ரெண்டு ஓவர் ப்ளஸ் ஒன்று பதிமூணு பால் இருக்குது, இருபத்தோரு ரன்கள் அடிக்கணும். இது வந்து ஈஸியாக எடுக்கக்கூடிய ஸ்கோர் தான். அப்போ தான் மகாராஜா ஒரு மிஸ்டேக் பண்ணுவாப்புல. என்னதே வந்து கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் நம்ம திறமையாக ஆடினாலும் யோசிக்கணுங்க. சில நேரம் அந்த யோசனை தான் உங்களுக்கு வந்து கரெக்டான யோசனை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். அந்த யோசிக்க மறந்தீங்க அப்படின்னா, அந்த இக்கட்டான சுச்சுவேஷனில் யோசிக்க மறந்தீங்கன்னா அது உங்களுக்கு தோல்வியை கொடுத்துரும். என்ன பண்ணுவாப்புல மகாராஜா, அந்த பதினெட்டாம் ஓவர் லாஸ்ட் பாலில் பும்ரா ஓவரில் சிங்கிளாக ரொட்டேட் பண்ணிட்டு வருவாப்புல. அது பண்ணின மிகப்பெரிய தவறு. ஏன்னா மில்லர் மாதிரி ஆள் இருக்கும்போது நீங்கள் சிங்கிள் அடித்து ரொட்டேட் பண்ணிட்டு பத்தொம்பது ஓவர் போய் நீங்கள் ஃபேஸ் பண்ணலாமா? இந்த மடத்தனமான காரியத்தை எவனாவது செய்வானா? நிச்சயமாக மில்லர் எந்த அளவுக்கு பந்துகளை அதிகமாக சந்திக்கிறாப்புலையோ அந்த அளவுக்கு வெற்றிக்கான வாய்ப்பு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த சிங்கிள் ஓடுனதுனால பத்தொம்போதாம் ஓவரை மகாராஜா ஃபேஸ் பண்ணுவாப்புல. பன்னெண்டு பாலுக்கு இருபதுன்னு வந்துடும் அந்த ஒரு சிங்கிள் எடுத்ததுனால. அந்த பத்தொம்போது ஓவரில் என்ன நடக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு பால் டாட் பால், ரெண்டாவது பால் டாட் பால், மூணாவது பால் ஒரே ஒரு சிங்கிள். மூணு பாலுக்கு ஒரு ரன் தாங்க எடுக்கிறாப்புல மகாராஜா. என்ன ஆயிடுது, ஒம்பது பாலுக்கு இருபது அடிக்கணுங்கிறத டஃப் சுச்சுவேஷன் வந்துடுது. எதனால்? அந்த முந்தின ஓவரில் லாஸ்ட் பாலில் மகாராஜா சிங்கிள் அடிச்சுட்டு வந்ததுனால மொதல் மூணு பாலை இக்கட்டான நேரத்தில் அடிக்க முடியாமல் ஒரு ரன் மட்டும் எடுக்கிறாப்புல. அப்போ ஒம்போதுக்கு இருபதுன்னு வந்து சுச்சுவேஷன் அது மாறி போயிடுது. அந்த ஓவரில் அதுக்கு அடுத்ததாக மூணு ரன் போகுது. கடைசி ஓவர் ஃபேஸ் பண்ணி மில்லர் கடைசி ஓவரில் பதினாறு அப்படிங்கிற ஒரு பெரிய ரன்னை வந்து சேஸ் பண்ண முடியாமல் கேட்ச் கொடுத்து மில்லர் அவுட் ஆனது. போட்டி முடிவுக்கு வந்துடுது. என்னைய கேட்டால் இந்த கிளாசன் அவுட்டை காட்டிலும் சூரியகுமார் கேட்சை காட்டிலும் இந்த பதினெட்டாவது ஓவர் லாஸ்ட் பாலில் மகாராஜா எடுத்த அந்த ரொட்டேட் பண்ண சிங்கிள் தான் சவுத் ஆப்பிரிக்காவோட தோல்விக்கு அடிப்படை காரணம். மற்ற ரெண்டு விஷயங்கள் காரணம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அடிப்படை இந்த சிங்கிள் ரொட்டேட் பண்ணதான். பத்தொன்பதாவது ஓவர் மில்லர் ஃபேஸ் பண்ணியிருந்தாப்புலன்னா போட்டியோட முடிவு நிச்சயமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருந்திருக்குது. பத்தொன்பது ஓவரில் ஒரு சிக்ஸோ ஃபோரோ அசிப் சிங் ஓவர் தான் மில்லரால் அடிக்க முடியும். ஒரு சிக்ஸோ ஃபோரோ டப்புன்னு அடிச்சிருந்தா போட்டியோட முடிவு மாறி இருந்திருக்கும். அது நடக்கலை. அடுத்தடுத்த வீடியோக்களில் பேசுவோம். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.